ஒரு காலகட்டம் இருந்தது, பரலோகத்திற்கு போவதையே குறிக்கோளாய் வைத்து தேவனை ஆராதித்தார்கள். ஆராதனைலாம் வேற லெவல்ல இருக்கும். யாரும் ஆராதனைக்கு விடுமுறை எடுப்பதில்லை. எவ்வளவு பாடுபட்டாலும் வந்துருவாங்க. அப்படிப்பட்ட காலகட்டங்கள் இருந்தது. ஒரு லெவலுக்கு அது ஓகே, அவங்களுக்கு வெளிப்பட்ட அளவுக்கு அவர்கள் என்ன பண்ணாங்க, ஆராதித்தாங்க. இன்னைக்குள்ள வெளிப்பாடுகள் வேற லெவல்ல இருக்கு. சரியாய் வார்த்தைகளை நாம் புரிந்து கொண்டோம், சத்தியத்தை சரியாய் அறிந்து கொண்டோம், சத்தியபரரை புரிந்து கொண்டோம், இயேசுடைய ரோல் என்ன அதை புரிஞ்சுக்கிட்டோம். இப்ப நமக்கு நல்லா தெரியும், பரலோகத்திற்கு போவதல்ல, பரலோக ராஜ்யத்தை இந்த பூமியில் கொண்டு வருவதுதான் தேவனுடைய திட்டம். இது பிதாவின் விருப்பமாய் இருக்கிறது. பிதா என்ன சொல்கிறார்? பயப்படாதே சிறுமந்தையே, ராஜ்யத்தை நான் உனக்கு கொடுப்பேன். பயப்படாதே சிறுமந்தையே, ராஜ்யத்தை கொடுக்க பிதா பிரியமாய் இருக்கிறார். பரலோகத்தை கொடுக்கவா ராஜ்யத்தை கொடுக்கவா? ராஜ்யத்தை கொடுக்க. எங்க குழப்பம் வந்துட்டு அப்படின்னா, பரலோகம் என்று வேதத்தில் வருவதும் பரலோக ராஜ்யம் என்று வேதத்தில் வருவதும் ஒன்றென்று நினைத்து விட்டார்கள். அப்படி புரிந்து கொண்டதுனால தான் பெரிய பிரச்சனை. பரலோகம் என்பது வேற, பரலோக ராஜ்யம் என்பது வேற. இதை ஒவ்வொரு பிரசங்கத்திலையும் சொல்லணும் பாருங்க. பரலோகம்னா என்ன? மரித்த பின்பு ஒரு இடத்திற்கு போவோம் என்று நாம் நம்புகிறோம், அது பரலோகம். ராஜ்யம் என்றால் என்ன? இந்த பூமியில் நாம் அனுபவிக்கிற தேவனுடைய ஆளுகை, தேவனுடைய ஆளுகை. ஆகவே தான் இயேசு இப்படி ஜெபம் பண்ணினார், உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரமண்டலத்திலே, பரலோக ராஜ்யத்தில் செய்யப்படுவது போலன்னு சொல்லல, பரலோகத்தில் செய்யப்படுவது போல இந்த பூமியில் செய்யப்படுவதாக. இயேசு இந்த பூமிக்கு வந்த நோக்கமே ராஜ்யம் வர வேண்டும். பரலோகத்தில் எப்படி தேவ சித்தம் செய்யப்படுகிறதோ அப்படி இந்த பூமியில் தேவ சித்தம் செய்யப்பட வேண்டும். அப்படின்னா தான் நமக்குள்ள என்ன பண்ண முடியும்? எங்க ராஜ்யம் இருக்கிறதோ அங்கத்தான் தேவன் வாசம் பண்ண முடியும். இயேசு ஏன் இந்த பூமிக்கு வந்தார்? வெறும் பாவத்தை மட்டும் மன்னிப்பதற்காக அல்ல. அதை அவர் பரலோகத்தில் இருந்தே செய்திருக்கலாம். வேற ஏதோ ஒரு நபரை பிரசங்கம் பண்ண வச்சு என்ன பண்ணியிருக்கலாம், பாவத்தை மன்னிக்க செய்திருக்கலாம். இல்ல ஒரு பலிகளை செலுத்தி பாவ மன்னிப்பை ஏற்படுத்தி இருக்கலாம். இயேசு இந்த பூமிக்கு வந்ததன் நோக்கம், அவர் மரிக்க வேண்டும், அவர் இரத்தம் சிந்தப்பட வேண்டும், அவர் உயிரோடு எழும்ப வேண்டும், மனுக்குலத்தை உயிர்ப்பிக்க வேண்டும். அப்பொழுதுதான் நிரந்தரமாக தேவன் மனிதனுக்குள் வாசம் பண்ண முடியும். ஏன் ஏதேன் தோட்டத்தில் கர்த்தர் ஆதாமை உருவாக்கினார்? அவன் ஜீவ விருட்சத்தை புசிக்கும் போது அவனுக்குள் வாசம் பண்ணுவதற்காக. ஆனா பாருங்க, ஆதாம் முதல்ல என்ன பண்ணிட்டான்? முதல் அட்டம்ப்டே ராங்க. நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தை புசித்தான், தோட்டத்தை விட்டு வெளியாக்கப்பட்டான். பாருங்க, அவன் செய்த தப்பு, அவன் தவறா புசித்ததுனால அவனுக்கு பிறந்த பிள்ளைகள் தோட்டத்துக்கு வெளியாயிட்டாங்க. ஆதாம் ஏவாள் தோட்டத்துக்கு வெளியே அனுப்பப்பட்டதற்கு நியாயம் இருக்கு. காயினும் ஆபேலும் தோட்டத்திற்கு வெளியே அவங்களுக்கு காரணமே இல்லை பாருங்க. பெற்றோருடைய தவறு, பிள்ளைகள் தண்டனை அனுபவிக்கிறாங்க.
இதெல்லாம் சரி பண்ண இயேசு கிறிஸ்து மனிதனா இந்த பூமியில வந்தார். அவர் பிந்தின ஆதாமா இருக்கிறார். அவர் இப்ப சரியானதை செய்துட்டார். ஆமென். இப்ப செய்து அன்னைக்கு தேவன் எதை எதிர்பார்த்தாரோ அது இன்னைக்கு நடைமுறைக்கு வர இயேசு ஜீவ மார்க்கத்தை திறந்திருக்கிறார். இன்னைக்கு தேவன் மனிதருக்குள் வாழ்கிறார். ஏதேன்ல தேவனால் போடப்பட்ட திட்டம் சியோன் மலையில், அந்த கொல்கொதா மலையில், கல்வாரி மலையில் நிறைவேறி இன்னைக்கு நாம் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறோம்.